அடுத்ததாக இரண்டாம் பாவகத்தை குரு பார்ப்பதனால நல்ல குடும்பம், நல்ல ஒரு வாழ்க்கை, கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை உருவாகுங்க. நல்ல ஒரு பண வரவு ஏற்படுங்க. தனஸ்தானத்தை தனகாரகனாகிய குரு பகவான் நேர எதிரே ஏழாம் பாவத்திலிருந்து பார்ப்பதனால இவர்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு ஏற்படுங்க. இதுவரை திருமணமாகாமல் இருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போது இந்த நல்ல திருமணம் நடந்து ஒரு அருமையான குடும்பம் அமையுங்க. அடுத்ததாக நாலாம் பாவகத்தை குரு பகவான் பார்ப்பதனால தாயார், வீடு, வண்டி, வாகனம், கல்வி ஆகியவற்றில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. நல்ல ஒரு உயர்கல்வி படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். விருச்சிக ராசி மாணவர்கள் உயர்கல்வி பெற விரும்பினால் இந்த காலகட்டத்தில் அது நல்லபடியாக நடக்குங்க. தாயார் விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் தீரும். அம்மாவுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை, அது போன்ற ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அது எல்லாமே இப்போது மாறப்போகுதுங்க. தாயார் நலமாக இருக்க போகிறார். கல்வி விஷயங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது எல்லாமே இப்போ மாறப்போகுதுங்க. நல்ல ஒரு கல்வி கிடைக்கும். நல்ல ஒரு மதிப்பெண் கிடைக்க போகுதுங்க இந்த குரு பயிற்சியின் மூலமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இதுவரைக்கும் வண்டி, வாகனம் ஆகியவற்றில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுதுங்க. புதிதாக வண்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அதற்கான ஒரு நல்ல காலகட்டம் இப்போது ஏற்படுங்க. பைக் வச்சுருக்கவங்க கார் வாங்கணும்னு நினச்சாங்கன்னா அதுக்கு இப்போது நல்ல ஒரு வாய்ப்பு வந்திருக்குங்க. அடுத்ததாக சொந்த வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தவர்களுக்கு இப்போது ஒரு நல்ல வீடு அமையுங்க. மொத்தத்தில் விருச்சிக ராசிக்கு இது ஒரு நன்மை தரக்கூடிய குரு பயிற்சியாகவே அமைஞ்சிருக்குங்க. முடிவாக வெளியூர், வெளிமாநிலம் ஆகியவற்றில் சென்று நல்ல ஒரு தொழில் வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு பயிற்சியாகவும், தாயார் வீடு, வண்டி, வாகனம் ஆகியவற்றில் ஒரு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல பயிற்சியாகவும் இந்த குரு பயிற்சி விருச்சிக ராசிக்கு அமைஞ்சிருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.